அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்க இன்றைக்கு பிரசன்ட் பண்ண தெரிவு செய்த தலைப்பு என்னவென்றால், இஸ்லாமிய கலை மற்றும் கட்டடக்கலை எனும் தலைப்பின் கீழ் தான் நாங்கள் இன்றைக்கு பிரசன்ட் பண்ண போறோம். அந்த அடிப்படையில் எங்களோட பிரசன்டேஷன் இந்த ஒரு ஒழுங்கமைப்புல தான் அமைய பெற்றுச்சு. அதை இப்ப நான் இஸ்லாமிய கலைகள் தொடர்பான ஓர் அறிமுகம் என்ற தலைப்பின் கீழ் பிரசன்ட் பண்ண போறேன். இஸ்லாமிய நாகரிகமானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் 1924ஆம் ஆண்டு இஸ்லாமிய நாகரிகமானது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மதீனாவில் ஸ்தாபிக்கப்பட்டதுடன் 1924ஆம் ஆண்டில் வீழ்ச்சி அடையும் வரை பல்வேறுபட்ட பங்களிப்புகளை அனைத்து துறைகளிலும் செய்து வந்துள்ளது. அந்த வகையில் இஸ்லாத்தின் வளர்ச்சியினூடாக இந்த உலகம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுள் முதன்மையானதாக இஸ்லாமிய கலைகளை அடையாளப்படுத்தலாம். கால ஒழுங்கின் அடிப்படையில் கலைகளில் பாரிய முன்னேற்றத்தை கண்டுள்ளது. ஷரியா கலைகளில் ஆரம்பித்து விஞ்ஞான கலைகள் மற்றும் அழகியற் கலை வரை பங்காற்றியுள்ளது. இதில் அழகியற் கலையை பொறுத்தவரையில் கட்டிடக்கலை மற்றும் அரபெழுத்தணிக்கலை முக்கியம் பெறுகின்றது. இவ்விரண்டையும் பிரதானமாக நான்கு காலகட்டங்களாக பிரித்து நோக்க முடியும். அவையாக பின்வருவனவற்றை குறிப்பிடலாம். அதில் தற்போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலம் தொடக்கம் குலஃபாவுர் ராஷிதூன்கள் காலம் வரையான தலைப்பின் கீழ் பிரசன்ட் பண்ண போறேன். அந்த அடிப்படையில இஸ்லாமிய நாகரீகமானது அந்த அடிப்படையில் இஸ்லாத்தின் தோற்றத்துக்கு முன்பாகவே ஏனைய நாகரீகங்கள்ல கட்டிடக்கலை காணப்பட்டாலும் அதன் செல்வாக்கு அரேபிய தேசங்களை பொறுத்தவரையில் குறைவாகவே காணப்பட்டது. தனித்துவமான கட்டடக்கலை அம்சங்கள் பெரிதளவில் காணப்படவில்லை. அவர்களில் அதிகமானவர்கள் நாடோடிகள் என்பதனால் நிலையான வீடுகள் பெரிதளவில் காணப்படவில்லை. அன்றைய கால முக்கிய கட்டடங்களாக காபத்துல்லா மற்றும் தாருல் நத்வா எனும் மண்டபம் காணப்பட்டது. முதல் நான்கு கலீஃபாக்களுடைய காலத்தில் இஸ்லாமிய ஆட்சி விரிவுபடுத்தப்பட்டதால் பல மஸ்ஜித்கள் வெவ்வேறு பிரதேசங்களில் நிர்மாணிக்கப்பட்டன. குறிப்பாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் எகிப்து, பாரசீகம் மற்றும் சிரியா போன்ற பிரதேசங்கள் கைப்பற்றப்பட்டு அங்கு நியமிக்கப்பட்ட கவர்னர்களால் நிர்மாணிக்கப்பட்டன. அச்சமயம் அப்பிரதேச கலாச்சாரங்கள் மற்றும் வெவ்வேறு விதமான சிற்பக்கலை மற்றும் கட்டிடக்கலை அம்சங்கள் உள்வாங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட குஸ்தாத் நகரத்தின் புகைப்படம் இங்கு காட்டப்பட்டுள்ளது. தற்போது அரபு எழுத்தணி கலையை பற்றி நோக்குவோமானால், இந்த காலத்தில் அரபு எழுத்தணி கலையை பொறுத்தவரையில் பெரிதளவு முன்னேற்றம் கண்டிருக்கவில்லை. எனினும் இஸ்லாத்தின் வருகையை தொடர்ந்து எழுதுவதற்கும் கற்பதற்கும் தூண்டுதல் அளிக்கப்பட்டதால் இக்கலை படிப்படியாக வளர்ச்சி காண ஆரம்பித்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வஹியை எழுதுவதற்காக குத்தாபுல் வஹி எனப்பட்டோர் நியமிக்கப்பட்டனர். இவர்கள் வஹியை எழுதுவதற்காக கூஃபி வடிவிலான எழுத்துக்களையே பயன்படுத்தினர். முதல் 4 கலீஃபாக்களுடைய காலத்திலும் கூஃபி வடிவமே பயன்பாட்டில் காணப்பட்டது. இதற்கு அப்பாற்பட்ட காலங்களில் இவ்விரு கலைகளும் எவ்வாறு வளர்ச்சியடைந்து வந்தது என்பதை எனது மற்றைய குழு உறுப்பினர்கள் தெளிவுபடுத்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்னைக்கு உமையா காலம், அந்த காலகட்டத்தில் இந்த இரு கலைகளிலே ஏற்பட்ட வளர்ச்சி பற்றி தான் பேச போகிறேன். அந்த வகையில் இக்கால பிரிவிலே அனைத்து கலைகளுக்கும் முன்னேற்றம் ஊக்குவிப்பு முன்னேற்ற இக்கால பிரிவிலே அனைத்து கலைகளிலும் முன்னேற்றத்திற்கு ஊக்குவிப்பு வழங்கப்பட்டது. இந்த கால பிரிவில் பெரிதாக மாற்றங்கள் நிகழவில்லை என்றாலும் இக்கால பிரிவு இதுக்கு அடுத்த வந்த அப்பாசியர் காலத்தில் மாற்றங்கள் நிகழ்வதற்கு ஒரு ஊக்குவிப்பாக அமைந்தது. மேலும் ஸ்பெயினிலிருந்து சீனா எல்லை வர பல இடங்கள் கைக்கொள்ளப்பட்டு வெற்றி கொள்ளப்பட்டு இஸ்லாமிய செல்வாக்கு விரிவுபடுத்தப்பட்ட இதால பல வடிவிலான மஸ்ஜிதுகள் நிர்மாணிக்கப்பட்ட. அதிலே குறிப்பாக குப்பத்து சஹ்ரா, கைரவான் என்ற மஸ்ஜிதுகள் இன்று வரை போற்றப்பட்டு வருகின்ற கட்டடங்களாகும். இந்த குப்பத்து சஹ்ராவை பொறுத்தவரையில இது மஸ்ஜிதுல் அக்ஸாட நிலப்பகுதியில் அமைஞ்சிச்சு. இது கலீஃபா அப்துல் மலிக் பின் மர்வானால் நிர்மாணிக்கப்பட்ட உமையா கால கட்டடக்கலைக்கு சிறந்தொரு எடுத்துக்காட்டு. மேலும் ஸ்பெயினில் அமைக்கப்பட்ட மஸ்ஜிதுகளும் மாளிகைகளும் உமையா கால கட்டடக்கலையை எடுத்துரைக்கும் மிகவும் சிறப்பான கட்டடங்களாக காணப்படுகின்றன. அந்த வகையில் அந்த ஸ்பெயினில் அமைக்கப்பட்ட கட்டடங்கள், அந்த கட்டடங்கள் வந்து அரபிய மற்றும் ஸ்பெயினிய மரபை தழுவிய மூரிஷ் என்ற மரபை தழுவின. இதற்கு சிறந்த உதாரணமாக அல் ஹம்ரா மாளிகையையும் மஸ்ஜிதுல் குர்துபாயும் எடுத்துக்கொள்கிறோம். அல் ஹம்ரா மாளிகையை பொறுத்தவரையில இது மேற்குலகின் தாஜ்மஹால் என்று அழைக்கப்படுகிறது. கிரனடா நகர இயற்கை வனப்போட இயைந்ததாக காணப்படுகிற இந்த அல் ஹம்ரா மாளிகை பல்வேறுபட்ட பெருமதி வாய்ந்த கூறுகளை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டதாக காணப்படுகிறது. நாங்க இந்த காலகட்டத்தில் இந்த கால உமையா கால பிரிவில கட்டடக்கலையிலிருந்து அரபெழுத்தணி கலைக்கு நகர்வோம். இந்த அரபெழுத்தணி கலையை பொறுத்தவரையில இந்த காலத்துல அவை மாளிகைகளையும் மஸ்ஜிதுகளையும் கவர்ச்சியூட்டுவதற்கும் அவற்றை சிறப்பு படுத்தி காட்டுவதற்கும் தான் பயன்படுத்தினேன். இதற்கு சிறந்த உதாரணமாக குதுஸ் நகரில் அமையப்பெற்று குபத்து சஹ்ராவை குறிப்பிடலும். மேலும் அந்த காலத்துல அரபு மொழி அரச மொழியாக கருதப்பட்டதால அரபு மொழி தெரியாத ஆட்களும் அரபு மொழியை கற்க தொடங்கினர். அதிலும் குறிப்பாக பாரசீகர்கள் மிகவும் தீவிர ஆர்வத்தோடு கற்க தொடங்கினர். அந்த காலத்துல பெரிதா மாற்றங்கள் நிகழல என்றாலும் கூஃபி முறை மேலும் 4 வடிவங்கள்ல அறிமுகம் செய்யப்பட்ட உத்துயா என்ற கலைஞர் கூஃபி முறையில் 4 வகை பாணிகளை அறிமுகம் செய்தார். மேலும் ஹாலித் என்ற கலைஞர் அல் குர்ஆன் வசனங்களை தங்க எழுத்துல மஸ்ஜித் நபவியில பதித்தார். இங்க உமையா கால பிரிவில் காணப்பட்ட அரபெழுத்தணி வடிவங்களுக்கு சில உதாரணங்கள் தந்திச்சு. அங்க குறிப்பிடப்பட்டுச்சு குப்பத்து சஹ்ரால வரையப்பட்ட பொறிக்கப்பட்டுள்ள அரபெழுத்தணி, இங்க உமையா கால நாணயத்துல பொறிக்கப்பட்ட அரபெழுத்தணியும் அங்க உமையா கால கொடியில் வரையப்பட்ட அரபெழுத்தணியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை தொடர்ந்து வரும் அப்பாசியர் காலத்தை எனக்கு அடுத்து வரும் சகோதரி தெளிவுபடுத்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று பிரசன்ட் பண்ண போற தலைப்பு அப்பாசியர் காலம். அப்பாசிய ஆட்சி காலத்தை பொறுத்தவரையில் அனைத்து கலைகளும் வானை தொடும் அளவிற்கு வளர்ச்சி அடைந்துள்ளது எனலாம். இதற்கு முக்கிய காரணங்களாக பின்வருவனவற்றை விளக்கலாம். முதலாவதாக அறிவியல் கலைகளுக்கு கலீஃபாக்கள் காட்டிய தீவிர ஆர்வம். கலீஃபா ஹாரூன் ரஷீத் மற்றும் மஅமூன் போன்ற இருவரும் அறிவில் அதிகமான ஆர்வத்தை காட்டினார்கள். இரண்டாவதாக அனைத்து துறைசார் அறிஞர்களுக்குமான ஒரு கல்வி சார்ந்த சூழல் ஒன்று உருவாக்கப்பட்டமை. எவ்வித வேறுபாடுமின்றி அனைத்து பிரதேசம், மதம் மற்றும் கலாச்சாரம் கொண்ட அறிஞர்கள் சுதந்திரமாக இயங்குவதற்கு பலவிதமான உதவிகள் அப்பாசியர் காலகட்டத்திலே செய்து கொடுக்கப்பட்டன. அத்தோடு ஆய்வு நிறுவனங்களும் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டன. அதற்கு உதாரணமாக பைத்துல் ஹிக்மாவை எடுத்துக்கொள்ளலாம். அப்பாசியர் காலகட்டத்தில் காணப்பட்ட கட்டடக்கலைகள் பொறுத்தவரையில் பக்தாத் என்கின்ற ஒரு நகரமே பிரதான மையமாகவும் கலை அம்சங்களை பிரதிநிதித்துவப்படுத்துபவையாகவும் காணப்பட்டன. பக்தாத் நகரம் கலீஃபா மன்சூரினால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு நகரம். இந்நகரத்தில் மன்சூரினால ஒரு ஜும்மா மஸ்ஜிதும் மாளிகை ஒன்றும் அமைய பெற்றன. அக்காலத்தில், அதாவது அப்பாசியர் காலத்தில் இவ்விரண்டும் ஒரு தனித்துவத்தை வெளிக்காட்டும் கட்டடக்கலைகளாக காணப்பட்டன. மேலும் ஜமர்ரா நகரில் கலீஃபா முஃதமீர் மற்றும் முத்தவக்கில் போன்றவர்களால் பல பள்ளி வாயில்கள் நிறுவப்பட்டன. இதில் முத்தவக்கிலினால் கட்டப்பட்ட ஒரு பள்ளி வாயிலினூடாக நோக்கும்போது தட்டையான மரக்கூரையை கொண்டதாகவும் பளிங்கு கற்களை பயன்படுத்தி மற்றும் கண்ணாடியை பயன்படுத்தி ஒரு மொசைக் அலங்காரத்தை உடையதாக காட்சியளித்தது. மேலும் இதனுடைய மினாரா மிஹ்ராப் அமைப்புகள் இந்தியாவின் கட்டடக்கலைக்கு ஒத்ததாக கட்டப்பட்டது என்கிறது. அக்காலத்தில் அப்பாசியர் காலத்தில் கட்டப்பட்ட மினாரா மிஹ்ராப் அமைப்புகள் இந்தியாவின் கட்டடக்கலைகளுக்கு ஒத்ததாக கட்டப்பட்டது என்றால் அது அப்பாசியர் காலத்தில் கட்டடக்கலைகளுக்கு ஏற்பட்ட வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த உதாரணமாக எடுக்கலாம். கலீஃபா மன்சூரின் நினைவு சின்னம் என வர்ணிக்கப்படும் பாபு ஜஹப் மற்றும் கஸ்ருல் குல்த் மாளிகைகள் மற்றும் கலீஃபா முஅத்தமீரால் கட்டப்பட்ட சுலையா மாளிகை. இம்மாளிகைகள் அப்பாசியர் காலகட்டத்தில் கட்டப்பட்ட மாளிகைகள் தான் என்றாலும் இக்கால கலை அம்சங்களை வெளிப்படுத்தும் மாளிகைகளாக காணப்பட்ட. பக்தாதை தொடர்ந்து வேறு கட்டடக்கலைகளை வெளிப்படுத்தும் பிரதான நகரங்களாக நோக்கும்போது பின்வருவனவற்றை குறிப்பிடலாம். முதலாவதாக பக்தாத், ஜமர்ரா, முஸ்தசைரியா, மொஹ்சியா, மஹ்தியா. இந்நகரங்களும் கட்டடக்கலைகளை வெளிப்படுத்தும் நகரங்களாக காணப்பட்டன. அடுத்ததாக அப்பாசியர் ஆட்சி காலத்தில் காணப்பட்ட கட்டடக்கலைகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அடுத்ததாக நாங்கள் அரபெழுத்தணி கலையை பற்றியும் சுருக்கமாக நோக்குவோம் வாருங்கள். அரபெழுத்தணி என்ற இக்கலையை பொறுத்தவரையில் இஸ்லாமிய பேரரசை அழகுபடுத்தும் ஒரு பாரிய பங்கை அரபெழுத்தணி கலை கொண்டுள்ளது. இக்கால கலீஃபாக்களான ஹாரூன் ரஷீத் மற்றும் மஅமூன் போன்றவர்கள் பல மொழிபெயர்ப்பில் அதிகமாக ஆர்வம் காட்டினார்கள். இப்படி அதிகமாக ஆர்வம் காட்டியதால் தான் எமது மார்க்கம் சம்பந்தமான நூல்கள், அறிவு சம்பந்தமான நூல்கள் போன்ற பல நூல்கள் அழகிய எழுத்துக்களில் பிரதி பண்ணப்பட்டன. மேலும் கூஃபி முறை அல்லாது வேறு புது புது வடிவங்களிலும் அப்பாசியர் காலத்திலே அறிமுகப்படுத்தப்பட்டன. கலீஃபா மன்சூரின் ஆட்சி காலத்தில் அர் ரைஹானி எனும் எழுத்து முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டன. அக்காலங்களில் மரப்பட்டைகள், பதனிடப்பட்ட மிருகங்களின் தோல்கள், வெண்கலம், வெள்ளி பீங்கான் மற்றும் பாத்திரங்களிலே எழுதப்பட்டன. ஆனால் இக்கால பிரிவில் காகிதங்கள், தளபாடங்கள் மற்றும் திரைச்சீலைகள் போன்றவற்றில் எழுதப்பட்டன. அரபெழுத்தணி கலைக்கு முக்கிய பங்காற்றிய அறிஞர்களாக இஸ்ஹாக் இப்னு ஹம்மாத் மற்றும் அஹ்மத் பின் ஹசன் போன்றோரை குறிப்பிடலாம் என்று கூறி நான் விடைபெறுகிறேன். தொடர்ந்து வரும் சகோதரன் சிற்றரசல் பற்றி தெளிவுபடுத்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்றைக்கு சிற்றரசிகள் காலத்தில் கட்டடக்கலை மற்றும் அரபலத்தின் கலையில் எப்படியும் மாற்றம் பெற்றென்று தெளிவுபடுத்துறதுக்கு வந்துச்சு. அந்தபடி சிற்றரசிகள் காலத்தில் சிற்றரசிகள் பல தோற்றம் பெற்றிருந்தாலும் அதில் நாங்கள் இன்றைக்கு சில சிற்றரசிகள் முக்கியமான சிலவற்றை தான் பார்க்க போகிறோம். அந்த வழியில் முதலாவதாக ஃபாத்திமியா சிற்றரசு. ஷியாக்களின் இஸ்மாயிலர்களின் ஒரு பிரிவினராக கருதப்படுகிறவங்க கிறிஸ்துக்கு பின்னால 10ஆம் நூற்றாண்டு மற்றும் 11ஆம் நூற்றாண்டுகளில் கட்டடக்கலைக்கு மிகவும் பங்காற்றிச்சு. இன்னும் ஃபாத்திமியா கட்டடக்கலைக்கு மிக சிறந்த உதாரணமாக அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தை எங்களுக்கு குறிப்பிடலும். அதுக்கு அருகாமையில் அமைஞ்சிச்சு அல் மஸ்ஜித் அல் அக்மர் எனப்படிய பள்ளிவாசலும் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக காணப்படிய. ஃபாத்திமியா சிற்றரசு தலைநகராக கைரோ விளங்கியதால அங்கதான் பல கட்டடங்கள் தோற்றம் பெற்ற. உதாரணமாக எங்களுக்கு தாருல் தம் எனப்படிய பிரபல்யமிக்க நூல் நிலையத்தை குறிப்பிடலும். அடுத்ததாக மம்லூக்கிய சிற்றரசு. பைசாந்திய கட்டடக்கலை. இவங்களோட காலகட்டத்தில் இஸ்லாமிய கட்டடக்கலையில பைசாந்திய கட்டடக்கலை எனும் கட்டடக்கலை இஸ்லாமிய மயப்படுத்தப்பட்டமை சிறப்பான அம்சமாக குறிப்பிய. இவங்களது கட்டடக்கலைக்கு உதாரணங்களாக மொயீத் மஸ்ஜித், அல் கூரி மஸ்ஜித், கைத்பை மஸ்ஜித் என்பவற்றை குறிப்பிடலும். கிறிஸ்துக்கு பின்னால 1269ஆம் ஆண்டுகளில் நிர்வகிக்கப்பட்ட பைபஸ் மஸ்ஜித் இவங்களோட ஆரம்ப கால கட்டடக்கலை சான்றுகளில் ஒன்றாக கருதப்படுகிற. இன்னும் மம்லூக்கிய கட்டடக்கலை சிறப்பம்சமாக அரபெஸ்க் மற்றும் மொசைக் போன்ற வேலைப்பாடுகளை குறிப்பிடலும். இவங்களோட காலகட்டத்தில் தூண் வரிசைகள், வெங்காய வடிவிலான கும்மட்டங்கள் மற்றும் வில்வளைவு அமைப்பு போன்றன அறிமுகம் செய்யப்பட்ட. இங்கு அரபெஸ்க் அலங்கார வேலைப்பாடுல ஒரு புகைப்படம் காட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக முகலாய அரசு. இவங்களை பொறுத்த மட்டுக்கும் கிறிஸ்துக்கு பின்னால 16ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 18ஆம் நூற்றாண்டுகள்ல கட்டடக்கலையில பெரிதும் பங்காற்றிச்சு. இவங்கள காலகட்டத்தில் கட்டடங்கள்ல மிக சிறந்தவையாக கோட்டைகள், அரச மாளிகைகள், மஸ்ஜித்கள் போன்றவற்றை குறிப்பிடலும். இவங்களோட கட்டடங்கள் அனைத்தும் பாரசீக மரபு முறையை தழுவி காணப்பட்ட. இன்னும் இவங்களோட காலகட்ட இதுகளுக்கு உதாரணமாக காலகட்ட கட்டடங்களுக்கு உதாரணமாக காபுக் பாக் மஸ்ஜித், அலகாபாத் கோட்டை, பத்தேபூர் சிக்ரி எனப்படும் அழகிய நகரம், உலகின் 8 அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால் என்பவற்றையும் குறிப்பிடலாம். அடுத்ததாக நாங்கள் இப்போ சிற்றரசுகள் கால பகுதியில் அரபலத்தனி கலை எவ்வாறு இருந்தது பார்ப்போம். மம்லூக்கிய அரசுல நஸ்க் வடிவம் பெரிதாக காணப்பட்ட. செல்ஜூக்கிய அரசுல கூஃபி மற்றும் நஸ்க் வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டன. மொகாலய அரசை பொறுத்தவரையில ஆரம்ப காலகட்டத்தில் பாபூரி வடிவம், அதாவது பாபர் மன்னருடைய காலகட்டத்தில் நிறுவப்பட்ட பாபூரி வடிவமே பயன்படுத்தப்பட்ட. பின்னர் ஏனைய அரசுகளில் காணப்பட்ட அரபலத்தனி கலை வடிவங்களும் பயன்படுத்தப்பட்ட. அதே போல இந்தியாவுக்கு தனித்துவமான சில சில அரபெழுத்தணிக்கலை வடிவங்கள் காணப்பட்ட. உதாரணமாக பிஹாரி வடிவத்தை எங்களுக்கு குறிப்பிடலாம். அரபெழுத்து முக்கியமான சில சிற்றரசுகள்ல அரபெழுத்தணிக்கலை எவ்வாறு இருந்தது இந்த புகைப்படத்துல குறிப்பிட்டிருக்கு. அடுத்து வரும் கலை அம்ச பகுதியை என்னை தொடர்ந்து வரும் சகோதரி தெளிவுபடுத்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய கலை மற்றும் கட்டிடக்கலை எனும் தலைப்பின் தொடர்ச்சியிலே இறுதிக்கட்டமாக நாங்கள் பார்க்க போற தலைப்பு என்னவென்றால் கட்டடக்கலையின் முக்கிய அம்சங்கள். அதாவது கட்டடக்கலை ஒன்றில் காணப்பட வேண்டிய முக்கிய அம்சங்களாக எவற்றை குறிப்பிடலாம் என்பதை இப்போது பார்ப்போம். இஸ்லாமிய கட்டடக்கலையை பொறுத்தவரையில் பிரதிநிதித்துவப்படுத்துவதற்காக பல மஸ்ஜித்கள் பல இடங்களில் நிர்மாணிக்கப்பட்டன. அந்த வகையில் நான் கூற வருகின்ற விடயம் என்னவென்றால் மஸ்ஜித் ஒன்றில் காணப்பட வேண்டிய பிரதான அங்கங்கள், அதாவது சிறப்பம்சங்களாக எவற்றை குறிப்பிடலாம் என்பதை இப்போது பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் மிம்பர் என்றால் என்ன என்பதை நோக்குவோம். மிம்பர் என்பது பள்ளி வாயில்களில் உரை நிகழ்த்துவதற்காக அமைக்கப்பட்ட பிரசங்க மேடையாகும். பெரும்பாலும் ஜும்மா தினம் மற்றும் பெருநாள் தினங்களில் உரை நிகழ்த்துவதற்கே இம்மேடையை பயன்படுத்துவர். ஆரம்ப காலத்தில் மிம்பரானது கட்டடக்கலையாக கருதப்படவில்லை. ஆனால் உமர் அலி அவர்களின் ஆட்சி காலத்தின் பின்னரே கட்டடக்கலையுடன் சேர்த்து அமைக்கப்பட்ட நிர்மாணிப்பாக மிம்பர் காணப்படுகின்றது. இரண்டாவதாக நாங்கள் மிஹ்ராப் என்றால் என்ன என்பதை நோக்குவோம். மிஹ்ராப் என்பது பள்ளி வாயில்களில் தொழுகையின் திசையை, அதாவது தொழுகையின் கிப்லா திசையை அறிவதற்காக அமைக்கப்பட்ட நிர்மாணிப்பாகும். ஆரம்ப காலத்தில் மிஹ்ராபானது கட்டடக்கலையாக கருதவில்லை. ஆனால் உமையா கால ஆட்சியின் போது கலை நுணுக்கத்துடன் மதீனாவிலும் பின் புஸ்தாத் நகரிலும் இது அறிமுகமானது. அதன் பின்னரே கட்டடக்கலையாக இது வளர்ச்சி அடைந்தது. மூன்றாவதாக நாங்கள் குப்பா என்றால் என்ன என்பதை நோக்குவோம். குப்பா என்பது பள்ளி வாயில் கட்டடக்கலைக்கு வனப்பு, அதாவது அழகையும் கம்பீரத்தையும் வழங்கும் ஓர் அம்சமாக குப்பா காணப்படுகின்றது. இக்குப்பா அமைப்பானது உமையா பிரிவிலே அறிமுகம் செய்யப்பட்டது. அதாவது கிறிஸ்துக்கு பின் 691இல் ஜெருசலமில் கட்டப்பட்ட குப்பத்துல் சஹ்ராவிலே இதன் நிர்மாணம் முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த குப்பாக்களின் பல வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நான்காவதாக நாங்கள் மினாரா என்றால் என்ன என்பதை நோக்குவோம். மினாரா என்பது பள்ளி வாயில்களில் அதான் ஒலிப்பதற்காக அமைக்கப்பட்ட கோபுர அமைப்பாகும். பெரும்பாலும் பல பகுதிகளில் உள்ள அனைத்து பள்ளி வாயில்களிலும் இது ஒரு கலாசார அம்சம் என்ற ரீதியிலே இம்மினாரா கருதப்படுகின்றது. இம்மினாரா அமைப்பானது முதன் முதலில் பசரா பள்ளி வாயிலில் கிறிஸ்துக்கு பின் 665இல் அறிமுகம் செய்யப்பட்டது. வரலாற்று கட்டத்தில் இம்மினாரா அமைப்பானது பல்வேறு வடிவங்களை கொண்டுள்ளது. அவை இப்போது காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஐந்தாவதாக நாங்கள் மாடவில் என்றால் என்ன என்பதை நோக்குவோம். மாடவில் என்பது
கால ஆட்சியின் போது அறிமுகம் செய்யப்பட்டு பின்னர் வளர்ச்சி அடைந்து வந்த ஒரு அமைப்பாக மாணவில் காணப்படுகின்றது. அடுத்த விடயமாக நாங்கள் வரலாற்றில் பயன்படுத்தப்பட்ட அரபு எழுத்தணி வகைகள் எவை, அவை எவ்வாறு காணப்படுகின்றது என்பதை நோக்குவோம். அரபு எழுத்தணி வகைகளில் முதலாவதாக நாங்கள் கூஃபி வடிவம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். கூஃபி வடிவம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் தொடக்கம் குலஃபா ராஷிதின் இறுதிக் காலம் வரை அல் குர்ஆன் இவ்வடிவத்தில் எழுதப்பட்டதாகும். அதாவது அகலமானதும் கட்டையானதுமான கோடுகளையும் நீண்ட விரிவுபடுத்தப்பட்ட கிடை கோடுகள், நேர்கோடுகள், கோணங்களை கொண்டு இவ்வெழுத்து அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக நாங்கள் நசஹ் வடிவம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். நசஹ் வடிவமானது கிறிஸ்துக்கு பின் 7ஆம் நூற்றாண்டில் அறிமுகம் செய்யப்பட்டது. இன்று பரவலாக பிரயோகம் செய்துள்ள எழுத்து முறை நசஹ் வடிவமாகும். மூன்றாவதாக நாங்கள் ரைஹானி எழுத்து முறை என்றால் என்ன என்பதை நோக்குவோம். ரைஹானி எழுத்து முறையானது அப்பாசிய கலீஃபா மஅமூனின் ஆட்சி காலத்தில் அறிமுகம் செய்யப்பட்ட கவர்ச்சிகரமான எழுத்து முறையே ரைஹானி எழுத்து முறையாகும். தடிப்பான அல்லது தடிப்பற்ற மெல்லிய கோடுகளை கொண்டிருக்கும் எழுத்து முறை ரைஹானி எழுத்து முறையாகும். நான்காவதாக தீவானி எழுத்து முறை. இதுவும் உஸ்மானியர் ஆட்சியின் போது அரசு கரும உபயோகத்திற்காக பயன்படுத்தப்பட்ட எழுத்து முறைகளாகும். இது தவிர்த்த ஏனைய எழுத்து முறைகள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இறுதியாக இதன் மூலம் நான் தெளிவுபடுத்த வந்த விடயம் என்னவென்றால், தற்காலத்தில் இவ்விரு கலைகளும், அதாவது அரபு எழுத்தணி கலை மற்றும் கட்டடக்கலை இவ்விரண்டும் பாரிய முன்னேற்றங்களை கொண்டுள்ளது. அது மட்டுமின்றி நவீனமயப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் சர்வதேச ரீதியாக பாடசாலை மற்றும் பல்கலைக்கழகம் மற்றும் தனியார் பாடத்திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளன. இந்நவீன யுகத்தில் மற்றைய நாகரிகங்களோடு ஒப்பிடுகையில் இஸ்லாத்தை தனித்துவமாக காட்டுபவையாக இவ்விரு கலைகளும் உள்ளன. உசாத்துணைகள், இவ்வுசாத்துணைகள் மூலமாகவே நாங்கள் பிரசன்டேஷனுக்கு தேவையான தகவல்களை பெற்றுக்கொண்டோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாம்.